அணிகளை வாத்திய குழுவினருடைய காப்பாத்தியங்கள் ஓய்வெடுத்திருக்கிற வேளையிலே எமது ஆசிரியர் குழாம் சூரி அவர்களை புதிதாக நாங்கள் திறந்து மகிழ சிறப்பு விழாவின் திரையங்கத்தை மேற்கொள்ள காத்திருக்கின்றோம். எங்கே எங்கள் பலத்த கரகோஷங்கள்? ராமநாதபுரம் கிழக்கு மகாவித்தியாலயத்தினுடைய பாடசாலை வரலாற்றிலே இன்றைய நாள் ஒரு சிறப்பு மிக்கதாக காணப்படுகிறது. அங்கே நீல வர்ணத்துடன் முழுமையாக மிக ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான சூழலோடு அரங்கேற்றப்பட்டிருக்கின்ற மலர்களும் பாடசாலை சிறப்பு விழாவிலே திரையங்கத்தை சுற்றி.
அந்த மரகதத்தை பார்வைக்காக இப்பொழுது பாடசாலை அதிபர் தலைமையிலே பிரதம சிறப்பு கௌரவ அதிதிகள் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். வருகிறது அந்த மரகதம் பத்திரத்தை மகிழ்ச்சியோடு மேற்பார்வைகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. சிறந்த முறையிலே திரு ஜே ஸ்ரீரங்கன் அவர்களையும் அதற்கு மற்றும் கிரிவலம் அறக்கட்டளை கிளிநொச்சி திரு KP Bharathi அவர்களோடு அருட்தந்தை அவர்களையும் அவர்களை ஏற்றி வைக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அத்தோடு பழைய மாணவர்களின் பெற்றோர்களாக ஜீவகரன் லண்டன் திரு சி சுடரை ஏற்றுமாறு வேண்டுகின்றோம். விளக்கினை ஏற்றி வைத்த அதிகளுக்கும்
யார் தம்மடி போற்றிசை பார்கள் வாயினும் மனத்தும் மருவி நின்றகலார் மாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையில்லா கலை ஞானம் உணர்வரிய மெஞ்சுவே. தூய ஆவியை தாரும் இயேசுவே.
I invite guests.
கவனிப்புக்குட்படுத்துவதற்கு இந்த வகுப்பறையை இந்த பாடசாலை அமைத்திருப்பது மிகவும் ஒரு பெருமைக்குரிய விடயமாகவும்.
கல்வி பணிப்பாளர், விசேட கல்வி மாகாண கல்வி திணைக்களம், வடக்கு மாகாணம் அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கிளிநொச்சி வடக்கு கல்வி வலயத்தினுடைய தொழில் வழிகாட்டல் ஆலோசனை அலுவலராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திருவாளர் சு வீர சுதாகரன் சார் அவர்களே, எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே கௌரவ விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கல்மடு கிராமத்தினுடைய கிராம அலுவலர் திருமதி கி குணாலினி அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று கௌரவ விருந்தினராக வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிரிவலம் அறக்கட்டளை நிறுவனத்தை சேர்ந்த திரு KP Bharathi அவர்களே, இந்த மகளகம் வகுப்பறை கவிமைப்படுத்துவதற்கு உதவி செய்து இருக்கின்ற திரு உதயபானு, திரு லோ ஜீவகரன், திரு சி ஜசீகரன், ஆசிரியர்களை மாணவர்களை அனைவருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பாடசாலையிலே ஒரு மாணவருடைய தேவை கருதி ஒரு விசேட கல்வி அலகு 2022ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் என்னுடைய பாடசாலையிலே ஆரம்பித்து வைக்கப்பட்டது. 2022 ஆரம்பிக்கப்பட்ட இந்த விசேட கல்வி அலகிலே பல மாணவர்கள் கல்வி பயின்று பயனடைந்திருந்தாலும் கூட
ஒரு அம்மானை நான் காண தடையுண்டோ? சரணை தாய் ஒரு மாது இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில்.
கிளி ராமநாதபுரம் கிழக்கு மகாவித்தியாலயத்தின் 2025 விசேட கல்வி அலகு மகளகம் திறப்பு விழாவிற்கு நிதி அனுசரணை வழங்கி எமது இந்த நிகழ்வுகளை சிறப்புற ஒழுங்குமைக்க உதவிய கிரிவலம் அறக்கட்டளை திரு KP Bharathi அவர்களை கௌரவ விருது உரையாற்றுமாறு அன்புடன் அழைத்திருக்கின்றோம்.
இந்த பாடசாலையின் அதிபர் அவர்களுக்கும் பிரதி கல்வி அதிகாரி வடமாகாணம், தொழில் வழிகாட்டி ஆலோசகர் சார் அவர்களுக்கும் கிராம சேவையாளர் அவர்களுக்கும் இந்த பாடநெறியை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஒரு அறக்கட்டளையாக இருந்தாலும் கூட எங்களது முழு நோக்கமும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கான நோக்கம், மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கான முழு வழிகாட்டியையும் எங்களது அறக்கட்டளை கிரிவலம் ஃபவுண்டேஷன் செய்து கொண்டிருக்கிறது. அரசாங்க அதிகாரிகளோடு இணைந்து, பாடசாலைகளின் நிர்வாகங்களோடு இணைந்து பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
அந்த அடிப்படையில் இந்த பாடசாலையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்விற்கான சிறியொரு தொகை எங்களால் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட அது எங்களுக்கு தெரியும், இந்த நிகழ்வுக்காக அது போதாது என்று. இருந்தும் கூட நாங்கள் பலதரப்பட்ட நிகழ்வுகளை இந்த மாணவர்களுக்காக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வெளி மாவட்டங்களில், அதாவது வடக்கு கிழக்கு மலையகம் என்ற பரந்துபட்ட எங்களது உதவி திட்டங்களில் நாங்கள் வட மாகாணத்தை பொறுத்தளவில் விசேட கல்வி பெறுகின்ற மாணவர்களை முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கிறோம். இதிலேயும் நாங்கள் குறிப்பாக தாய் தந்தையை இழந்த மாணவர்கள் அல்லது தந்தையை இழந்த மாணவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவை நாங்கள் வழங்கி கொண்டு வாரோம் எங்களோட கிரிவலம் ஃபவுண்டேஷன் ஊடாக. அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கான பணத்தை நாங்கள் அவங்களோட வைப்பில் அவங்களுக்கான பணங்களை நாங்கள் வைப்பில் ஊடாக நாங்கள் வைப்பு செய்கிறோம். ஏனைய மாணவர்களுக்காக நாங்கள் நேரடியாக சென்று சில மாணவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டு வாரோம். தொடர்ந்து எங்களோட உதவி திட்டங்கள் இந்த மாணவர்களுக்கு இருக்கும். எங்களுடன் இந்த பாடசாலை அதிபரும் இந்த பாடத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற இந்திரன் சார் அவர்களும் கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக நாங்கள் ஒரு சிறிய உதவியை நாங்கள் செய்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த விசேட கல்வியை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அவர்கள் தெய்வத்துக்கு சமனானவர்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து அந்த மாணவர்கள்ட்ட அவர்களோடு ஒன்றித்து அவர்கள் என்ன செய்கின்றார்களோ அவர்களோடு சேர்ந்து விளையாடி அவர்களுக்குள்ளே இறங்கி அவர்களை கற்பிக்க என்பது மிகவும் ஒரு கடுமையான ஒரு விஷயம், கடினமான ஒரு விஷயம். அப்படி கற்பிக்கின்ற இந்த ஆசிரியர்களை நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல ஒரு தெய்வத்துக்கு நிகராகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். நான் குறிப்பிட்ட நேரம் தான் கதைக்க முடியும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வந்து நாளைக்கு ஒரு நிகழ்வு கொழும்புல ஏர்போர்ட்ல இருக்கிறதால நான் அதான் சொன்னேன், நான் வேலைக்கு போக வேண்டும். நாங்கள் ஒரு ஏர்போர்ட்ல ஒரு 2 பேரை நாங்கள் வரவேற்க இருக்கிறோம். நாங்கள் அனுப்பின 2 மாணவர்கள் வந்து ஒருதன் தங்கப்பதக்கமும் வெள்ளி பதக்கமும் பெற்றுக்கொண்டு நாளைக்கு வந்து இறங்கி நம்ம ஏர்போர்ட்ல அதை நாங்கள் வரவேற்கிறதுக்காக நாங்கள் போறதுக்கு இருக்கிறதால உண்மையில இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், இந்த நலன் விரும்பிகள், நான் அவங்களையும் சொல்ல வேண்டும். புலம்பெயர்ந்த உறவுகள் இன்றைக்கு பாடசாலைகளில் இருக்கிற அக்கறை, தங்களை கிராமங்களில் இருக்கிற பாடசாலைகளை உயர்த்த வேண்டும், அவர்களுக்கான அந்த பாடசாலைக்கான சகல உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பாடசாலையிலே படித்த மாணவர்கள், நலன் விரும்பிகள் அந்த கட்டிடத்துக்கான முழு உதவியை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இப்படியான நிகழ்வுகளுக்கு அவர்கள் மீண்டும் மீண்டும் உதவிகளை செய்து இந்த பாடசாலையை ஒரு நல்ல நிலைக்கு மாற்றி விடணும் என்று சொல்லி கேட்டு நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நேரமும் உரையாற்றி மகிழ்ந்த இந்த நிகழ்வுகள் சிறப்பாய் அமைய நிதி பங்களிப்பு வழங்கிய கிரிவலம் அறக்கட்டளை KP Bharathi அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது இந்த மகளகம் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற நிதி பங்களிப்பு செய்த KP Bharathi அவர்களை அவரது இந்த செயலை பாராட்டும் முகமாக பாடசாலை அதிபர் அவர்களின் கரங்களால் அவருக்கான நினைவு பரிசு தற்சமயம் வழங்கப்படும். அந்த நினைவு பரிசை மனமு வந்து ஏற்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள் கிரிவலம் அறக்கட்டளை KP Bharathi அவர்களுக்கு பாடசாலையின் முதல்வர் திரு ஜே ஸ்ரீரங்கன் அவர்கள் நினைவு சின்னத்தை வழங்கி கௌரவிக்கின்றார்.